بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்வினை விட்டானது கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருப்பவர்கள் நாம் அனைவரும் மீதும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், பேராசிரியர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தி சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கணிதக்குரியவர்களே, பவுலின் ஆவியின் பிரமாணம் என்கிற இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஒரு மகிழ்ச்சியான தருணம். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இருபத்தி ஐந்து நபிமார்கள் குறித்து பேசியிருக்கிறார். அதுல இருபத்தி நாலாவது நபிமாராக நபிமார்களில் ஒருவராக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பார்க்கிறோம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த கொள்கைகள், பேசிய பேச்சுகள், போதித்த போதனைகள் அனைத்தும் இன்று வேறு ஒரு மார்க்கமாகவே நம்மிடையே திரிக்கப்பட்டு முன்மொழியப்பட்டு ஒரு பெருவாரியான மக்கள் அந்த மார்க்கத்தில் இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது முந்நூறு கோடிக்கு மேல கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு இருக்கிறார். அவ்வளவு பெரிய மார்க்கத்திற்குரிய பிதாவாக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்கிறார்கள் என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா அவர்கள் பின்பற்றி வரக்கூடிய மார்க்கத்திலும் மார்க்கத்தை போதிக்கக்கூடிய பைபிளிலும் ஏகப்பட்ட முரண்பாடுகள், கருத்துகளில் முரண்பாடுகள், அவங்க சொல்லக்கூடிய கொள்கைகளில் முரண்பாடுகள், ஒவ்வொன்றையும் முரண்பாடுகள் நிறைய கிடக்கின்றன. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, அண்ணன் உமர் ஃபாரூக் அவர்கள் தன்னுடைய முன்னுரையில பைபிளுடைய தொகுப்பு எப்படி இருக்கிறது என்பது குறித்து பேசியிருக்கிறார். ஒரு பேராளர். நம்ம எல்லாருமே பைபிள் ஒரு பைபிள் தான் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு பைபிள் இல்லை, உலகத்துல ஒரு பைபிள் கிடையாது, பத்துக்கும் மேற்பட்ட பைபிள்கள் நீங்க உலகத்துல இருந்தது.
அதே போல நம்ம திருக்குர்ஆன்ல வந்து ஒன்னே ஒண்ணுதான் திருக்குர்ஆன். அதுல நூத்தி பதினாலு அத்தியாயங்கள் இருக்கின்றது. உலகத்திலே நீங்க எங்க போய் பார்த்தாலும் குர்ஆன் ஒன்றுதான், நூத்தி பதினாலு அத்தியாயங்கள் ஒன்றுதான். நூத்தி பதினஞ்சு அத்தியாயங்கள் யாருக்குமே கிடையாது குர்ஆன்ல. நூத்தி பதிமூணு அத்தியாயங்கள் எங்கேயும் கிடையாது, நூத்தி பதினாலு தான். ஆனா பைபிள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பைபிள்ல அறுபத்தி ஒரு அத்தியாயங்கள் இருக்கின்றன. புரொட்டஸ்டாண்ட் பைபிள்ல அறுபத்தி ஆறு அத்தியாயங்கள் இருக்கின்றன. ரோமன் கத்தோலிக் பைபிள்ல எழுபத்தி மூணு அத்தியாயங்கள் இருக்கின்றன. காப்டிக் அப்படின்னு ஒரு பிரிவு, அவர்களுக்கு இருபத்தி அஞ்சு அத்தியாயங்கள் இருக்கின்றன. கிறிஸ்மாட்டிக் என்ற ஒரு பிரிவு, அவங்களுடைய பைபிள்ல எழுபத்தி ஆறு அத்தியாயங்கள் இருக்கின்றன. ஆர்த்தடாக்ஸ் அவங்க கிட்ட எழுபத்தி எட்டு அத்தியாயங்கள், எத்தியோபிக் எண்பத்தி ஒரு அத்தியாயங்கள். இப்படி பத்து பதினோரு வகையான பைபிள்கள் இருக்கின்றன. ஒரு பைபிள்ல அத்தியாயங்களோட எண்ணிக்கை கூடுதலா அறுபதுல இருந்து ஆரம்பிச்சு அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு எண்பத்தி ஒண்ணு வரை ஒரே வேதம் தானே கிறிஸ்தவர்களுக்கு. எப்படி இத்தனை அத்தியாயங்கள் கூடுது குறையும்? கூடுகிற குறைகிற ஒரு வேதம் பைபிள் எப்படி வேதமாக இருக்க முடியும்? அந்த உமர் ஃபாரூக் கிட்ட கேட்கிறார், எதனா ஒண்ணுதானப்பா, ஒரே மாதிரி தானே இருக்கணும். அதே போல மொழிபெயர்ப்பு வேறுபடுது ஒவ்வொருத்தருடையும். கத்தோலிக்க பைபிள்ல ஒரு மாதிரியான மொழிபெயர்ப்புகள், மற்ற மற்றவருடைய மொழிபெயர்ப்புகள் வேறு மாதிரியான மொழிபெயர்ப்புகள். ஒரு வார்த்தைக்கு அசன் சொன்னாங்க இல்லையா, தேற்றவாளர், தேற்றவாளர், இந்த வார்த்தையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மொழிபெயர்த்திருக்கிறாங்க அவங்களுடைய பைபிள். நீங்க திருக்குர்ஆனை எடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்ல நான் ஏற்கனவே சொன்னேன், முப்பது மொழிபெயர்ப்புகள் தமிழ்நாட்டில் வந்திருக்கின்றன. எந்த மொழிபெயர்ப்பிலுமே மொழிபெயர்ப்பு தப்பு சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் செஞ்சது சரிதான் சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வாசகத்துக்கு அந்த பொருள் பொருந்தும். நீ இதை சொன்னாலும் அது பொருந்தும், இதை சொன்னாலும் அது பொருந்தும். ஏன்னா இறுதி மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் கடைசி மார்க்கம் ஆயிடுச்சு இல்லையா? அதனால எல்லா பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கக்கூடிய வார்த்தைகளை தான் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பொருத்தி வச்சிருக்கிறான். பொருத்தமான வார்த்தைகளை பொருத்தி வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருக்குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவருடைய பைபிள்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருப்பதாக அண்ணன் உமர் ஃபாரூக் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அதை போலவே இதுல எட்டு பாடங்கள் அமையப்பட்டிருக்கின்றன. அதுல ஏழு பாடங்கள், எட்டாவது முடிவுரை. முதல் பாடத்துல இறைவனை பற்றி அறிகிற அறிவு கிறிஸ்தவர்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் இறைவனை அறிய வேண்டிய முறை முறையாக அறியவில்லை. அவர்களுக்கு இறைவனை பற்றிய அறிவு தெளிவாக இல்லை. இறைவனை பற்றிய புரிதல் அவர்களுக்கு ஒரு முழுமை பெற்றதாக இல்லை என்றெல்லாம் முதல் பாடத்துல சொல்லிக்கிட்டு வராங்க. ஏன்னா பைபிளுடைய வசனமே அப்படி இருக்குது. இஸ்ரவேலர்கள் யாருமே இறைவனை அறிய வேண்டிய முறையில் அறிந்து கொள்ளவில்லை என்கிற ஒரு வசனம் இருப்பதாக ஓசியா என்கிற அத்தியாயத்தில் நான்கு ஒன்றாவது வசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை பற்றிய அறிவும் அவர்களுக்கு இல்லை. யாருக்கு இல்லை? கிறிஸ்தவர்களுக்கு இல்லை. பைபிள் தான் சொல்லு. யார் சொல்லியிருக்கிறார்? ஈசன் தான் சொல்லியிருக்கிறார். கடவுள் எப்படி அறியணுமோ அது போல இவர்கள் அறியவில்லை என்று சொல்லுகிறார். அது உண்மைதான். இஸ்லாத்துல கூட ஹதீஸ்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஹாக்கிம்ல பைஹக்கில ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல ஒரு மனிதர் பள்ளிவாசல்ல ஆங்காங்கே மக்கள் கூடுகிற இடங்கள்ல இப்படி சொல்லி பிதற்றி கொண்டிருந்தார். எப்படி சொன்னாரு? இறைவா, நான் உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறேன், உன் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறேன், உன் வீடு எங்க இருக்குன்னு சொல்லு, உன் வீட்டெல்லாம் வீட்டுக்கு வந்து பெருக்கி சுத்தம் பண்ணி விடுறேன், நீ வீட்டுல எந்த நேரத்துல இருக்குன்னு சொல்லு, வந்து நான் கை கால் அனுப்பி விடுறேன், நீ வீட்டுல இருக்கிற நேரத்தை சொல்லு, நான் நீ சாப்பிடுற பாத்திரம் பாட்டங்கள் தான் கழுவி வைக்கிறேன், நீ உடுத்துகிற உடைகளை எல்லாம் நான் துவைச்சு போடுறேன், காய போடுறேன், இறைவா நீ இருப்பிடத்தை சொல்லு அப்படின்னு ஒருத்தர் கேள்வி சொல்லிட்டு கிடந்தார். இவருடைய இந்த பேச்சு, குதர்க்கமான இந்த பேச்சு கேட்ட அந்த மக்கள் மோசே மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, நான் ஒரு ஆள் பிதற்றிக்கிட்டு கிடக்குறான், பைத்தியக்காரன் சொல்லிட்டு இருக்கிறான், அவன் என்ன சொல்லி கூப்பிட்டு விசாரிக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறார், என்னடா என்னமா பேசிட்டு இருக்கிறியா? அப்ப அவர் சொன்னார், நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, அவன் வீட்டை காட்டுங்க, அவனுடைய சொல்லுங்க. அப்படியே அவன் வீட்டை அவனுடைய வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணி வைக்கிறேன், அவனுடைய துணிமணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சு போடுறேன், அவன் வர நேரத்துக்கு சோறு பொங்கி போடுறாங்க, அவனுடைய அட்ரஸ் சொல்லுங்க.
என்று அந்த மனிதர் கேட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் கடுமையான கோபம், அடிச்சு காலி பண்ணிடலாம், இந்த மாதிரி ஆளுங்க இருந்தாக்கா மார்க்கத்துல குழப்பம் பண்ணிடுவானுங்க, இவனை காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, அல்லாஹ் சொல்லி அனுப்பினான், அல்லாஹ் சொல்லி அனுப்பினான், இவனை நீங்க ஒன்றும் செய்யக்கூடாது, அல்லாஹ் நீங்க ரொம்ப வேண்டாம். எப்படி அல்லாஹ் இவன் ரொம்ப வேண்டப்பட்டவனா, அல்லாஹ் இவன் மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறானா, என்ன ஒண்ணும் செஞ்சிடாது. எனக்கு ஒண்ணுமே புரியல. இவன் பேசுற வார்த்தைகள்லாம் சீக்கிரமான வார்த்தைகள், ஆனா இவன் அல்லாஹ் பிடிக்கணும்னு வழி எடுக்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொஞ்ச நேரம் தடுமாறி போய், யா அல்லாஹ், இவன் உனக்கு எந்த வகையில பிடிக்கும், இவன் சீக்கிரமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருந்தா இவன் உன் ஆளுக்கு எப்படி? இரண்டாவது வகை வருகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், இவனுக்கு அல்லாஹ் ரொம்ப பிடிக்கும், ஆனா இவன் அல்லாஹுவை விளக்க வேண்டிய முறை விளங்க, இவன் எப்படி அல்லாஹுவை விளங்கிக்கணுமோ அதை நீ விளக்கி கொடு சொல்லி. இவன் நல்ல முக்கியமானவன் தான், சரியானவன் தான், நல்லவன் தான். ஆனா அல்லாஹ் அவங்க புரிஞ்சு வச்சிருந்தான், சரியான வழிகாட்டுதலை அவனுக்கு நீங்க கொடுங்க என்று ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொன்னதாக ஒரு ஹதீஸ் பைஹகி ஹாக்கிம்ல பதிவு செய்திருக்கிறார். இந்த கருத்தை ஓசியா என்கிற அத்தியாயத்துல நாலுல ஒண்ணுல தேவனை பற்றிய அறிவும் அவர்களுக்கு இல்லை என்று ஒரு வசனம் சொல்லி காட்டினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஃபவல்லாஹி இன்னி லஅஅலமுஹும் பில்லாஹ், சஹாபாக்களிலேயே இங்கு இருப்பவர்களிலே அல்லாஹ்வை நான் ரொம்ப அறிந்தவன். வஅஷத்தஹும் லஹு ஹஷியா, இங்கே இருப்பவர்களிலே நான் அல்லாஹ்வை ரொம்ப அச்சப்படுகிறவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இப்ப நமக்கு இங்க இருக்கிற பேர் இருக்கணும்ல, இந்த ஃபேனை பத்தி சொல்லுங்களேன், அஞ்சு நிமிஷம் ஒவ்வொருத்தரும் பேசுவோம், ரெண்டு நிமிஷமா நம்ம சொல்லுவோம். இந்த மைக்கை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்களேன், ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம். இந்த ஒரு டைரியை பத்தி பேசுவோம், அல்லாஹ் பத்தி சொல்லுங்களேன், யாருக்குமே தெரியாது. இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நான் அல்லாஹ் சக்தி வாய்ந்தவன், அல்லாஹ் அறிவாளர், அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சான், இதெல்லாம் கரெக்ட். இதெல்லாம் நம்ம சொல்றது யதார்த்தமா சொல்லக்கூடிய எல்லாருமே ஒரு பொதுவான வார்த்தைகள் தான். ஆனால் அல்லாஹ்வை நாம் எப்படி அறிந்திருக்க வேண்டும் என்பது குறித்து முதல் பாடத்துல அந்த முதல் பாடத்தை வந்து இந்த பாடத்துல சொல்லி காட்டுறாங்க. உண்மையான விஷயம், நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அது ஒரு கேள்வி கேட்கிறார். இப்ப நம்ம இத்தனை பேர் இருக்கிறோம், ஒரு இடத்துல ஒரு ஆள் பேசி எல்லாரும் கேட்டா கேட்க முடியும், எல்லாரும் பேசுறத ஒரு ஆள் கேட்க முடியுமா?
முடியாது. இறைவனை மனிதனோடு ஒப்பிட்டு கிறிஸ்தவர்கள் பார்க்கிறார்கள். இறைவனை மனிதனோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அதான் அந்த பிரச்சனையா உங்களுக்கு. எல்லாரும் பேசுவத ஒரு மனுஷனால கேட்க முடியாது, ஆனா எல்லாரும் பேசுவதை ஒரே இறைவனால் கேட்க முடியும். இது நம்முடைய கொள்கை. ஆனா கிறிஸ்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கொள்கை கிடையாது. அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்க, எல்லாருமே தனித்தனியா போய் ஃபாதர்கிட்ட பாவமன்னிப்பு கேட்கிறாங்க. ஃபாதர்கிட்ட தனித்தனியா போய் பாவமன்னிப்பு கேட்கிறாங்க. அவன் அவங்களுடைய வீட்டுல இருந்துகிட்டோ அல்லது அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவங்களுடைய கொண்டோ ஒரே நேரத்தில் இறைவனை கேட்டால் கேட்க முடியும், இறைவன் கேட்டுக் கொள்வான் என்கிற அறிவு அவர்களிடத்தில் இல்லை. இறைவனை எப்படி அறிய வேண்டுமோ அந்த அறிவு கிறிஸ்தவர்களிடத்தில் இல்லை என்று இந்த முதல் பாடத்திலே மூர் பார்க்கிறோம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லிட்டார். ஆகவே ஒரு அற்புதமான ஒரு நூல். நம்மளாம் சூரத் மரியமும் ஒரு திருக்குர்ஆன்ல இருக்கு, சூரத்து ஆல் இம்ரான் ஒரு சூறாவில் இருக்கு. ரெண்டுமே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் ஈசஸை குறித்தும் அவருடைய குடும்பத்தினர் குறித்தும் பேசக்கூடிய ரெண்டு அத்தியாயங்கள். ஏறத்தாழ ஒரு முன்னூறு வசனங்கள் அதை பத்தி பேசுது. ஆனா நமக்கு ஜீசஸை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருக்குர்ஆன் எப்படி சொல்லியிருக்கோ அது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஜீசஸை தனியாக புரிந்து கொண்டிருக்கிற ஒரு நானூறு கோடி பேர் இருக்கலாம். அவன் எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னாதான் நாம இருக்கிற இந்த மார்க்கத்தை தொடர்ந்து தெளிவாகவும் புரிதலோடும் இருக்க முடியும். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுகள்ல ரஹமத்துல்லா கிரானவி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், ஆலிம் பிறந்தவர். டெல்லியில கிரானா என்கிற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்த ஒரு பெரிய ஆலிம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு பிறகு இந்தியாவுக்குள்ள ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலமா வெள்ளையர்கள் வந்திருந்தாங்க. அப்ப அவங்க நிறைய மிஷினரிகள் மூலமாக இஸ்லாத்தையும் இருக்கக்கூடிய இந்து மதங்களையும் அழித்து ஒழித்து விட்டு கிறிஸ்தவத்தை பரப்பு என்பதற்காக ஒரு மிகப்பெரிய முயற்சிகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. வியாபாரத்துக்காக இருந்தவங்க கிறிஸ்தவத்தை தான் நிறைய இருந்தாங்க. இப்ப அந்த கிறிஸ்தவத்தை பரப்பும் பொழுது எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு யாருமே ஆள் இல்லை. இந்து மதத்திலையும் சரி, பௌத்த மதத்திலையும் சரி, சமண மதத்திலையும் சரி, பார்சி மதத்திலையும் சரி, யாருமே ஆட்கள் கிடையாது. இதை எதிர்த்து பேசுகிறவர்களும் ஏதாவது ரெண்டு கேள்வி கேட்பவர்களும் முஸ்லிம்கள் மட்டும்தான். ஏன்னா முஸ்லிம்கள் கிட்டதான் குர்ஆன் இருக்கு.
இவர்கள் கிறிஸ்தவங்க இந்த மிஷினரிகள் அதிகமாக இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சி இந்துக்களையும் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களாக மாற்றுவதற்கு தொடர்ந்து இந்த பணிகளை செய்து கொண்டே இருக்கும் பொழுது ரஹமத்துல்லா கிரானவி அவர்கள் டெல்லியில, தேவபந்தில பல இடங்கள்ல அவர் பேராசிரியராக இருந்தார்கள். ஆனாலும் கூட இந்த மிஷினரிகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டிய தன்னுடைய நாட்களையும் காலத்தையும் அர்ப்பணித்து மிகப்பெரிய அளவுல இருந்தாங்க இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல ஒரு பாதிரியார் வந்து லண்டன்ல இருந்து வந்திருந்தார். அவர் பேர் வந்து ஃபாண்டா என்று நினைக்கிறேன். அவர் வந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல ஆந்திராவில் ஒரு விவாதம் ஒன்று நடந்துச்சு. நாலு நாள் அந்த விவாதம் நடந்துச்சு. முதல் நாள் விவாதத்துல பைபிள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை ரஹமத்துல்லா கிரானவி அவர்கள் எடுத்து கேட்டார். அவர் பதில் சொன்னார். முதல் நாள் விவாதம். இரண்டாம் நாள் விவாதத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அவர் சில கேள்வி கேட்டார். ரஹமத்துல்லா கிரானவி பதில் சொன்னார். மூன்றாவது நாள் விவாதத்துல இஸ்லாத்துக்கும் கிறிஸ்துவத்துக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடான ரெண்டு பேருமே பேசிக்கிட்டார். இந்த மூணு நாள் விவாதம் எப்படி நடக்குதுன்னா, ஆந்திராவுல தாஜ்மஹாலுடைய அந்த பெரிய ராஜ்மஹால் இருக்கக்கூடிய இடங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அங்கதான் அந்த மைதானத்துல தான் நடக்குது. ரஹமத்துல்லா கிரானவி இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறார், ஆண்டர் இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறார். ரெண்டு பேருக்கு நடுப்புற ஒரு திரை. இந்த ரெண்டு பேருக்கு முன்னால மக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே மக்கள் ரெண்டு அந்த இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே ரெண்டு பேர்த்தையும் மேடையில உட்கார்ந்து பார்க்க முடியும். இந்த அமைப்புல இந்த மூணு நாள் விவாதம் நடந்துச்சு. இந்த விவாதத்தினுடைய கடைசியில ரஹமத்துல்லா கிரானவி அவருக்கு ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்கிறாங்க? ஹல் புனித ஈசா பி தரீக்கத்தின் முஅஜிஸத்தின் அம் புனித வாழ்க்கை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அற்புதமான முறையில் பிறந்தார் அல்லது ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தார்? இதான் கேள்வி. அற்புதமான முறையில் தான் பிறந்தார். ஏன்னா நம்ம அப்படித்தானே சொல்றோம், தகப்பனே இல்லாம ஒரு தாய்க்கு வந்து பிறந்தவர், அற்புதமான முறையில் பிறந்தவர் என்று இஸ்லாம் சொல்லுது. இவர் அற்புதமான முறையில் தான் பிறந்தார் என்று சொன்னால், பதில் சொன்னால் பாண்டார், அதுதானே நான் சொல்லி சொன்ன நீ இஸ்லாத்துக்கு வாய்ப்பு சொல்லிவிட்டேன், புரிஞ்சு போச்சு. அதே நேரத்துல தாய் தகப்பனுக்கு தான் அவர் பிறந்தார் என்று அவர்கள் சொன்னால், தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் இப்படியா கடவுளா இருப்பான்? அடுத்த கேள்வி. அதுக்கு வாய்ப்பு. இப்ப இவருக்கு இந்த கேள்விக்கு நீ எந்த பதில் சொன்னாலும் பதில் நடந்துதான்.
பாட்டர் சொன்னாரு, இந்த விவாதம் நாளை தொடரும், இதற்கான பதிலை நான் சொல்லுகிறேன் நாளை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுநாள் இந்த பாட்டர் வந்து இந்த விவாதம் வரல, ஓடிட்டார். இந்தியாவை விட்டே ஓடிட்டார். இந்த ரஹமத்துல்லா கிரானவி யாருன்னா இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகளில் ஒருவர், மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர். இவரை இந்த பிரச்சனைக்கு பிறகு அதிகமாக ஆங்கிலேய அரசாங்கம் தேடிக்கொண்டே இருந்தது. இவர் எங்க இருந்தாலும் கொண்டு வந்தா ஆயிரத்தி ஒரு ரூபாய் இவருக்கு தலைக்கு நாங்க பரிசு அறிவிச்சிருக்கிறோம் என்று அறிவித்தார்கள். தேடிக்கிட்டு இருக்கிறான். இப்ப ரஹமத்துல்லா கிரானவி இந்தியாவுக்கு இருக்க முடியாத ஒரு சூழல். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு பிறகு அவர் என்ன செய்கிறார்? பெரிய தாடி வச்சிருக்கிறார். சாமியார் மாதிரி ஒரு காவி அணிந்து கொண்டு நடந்தே இரண்டு வருஷம் மக்காவுக்கு போயிட்டார். ரெண்டு வருஷம் ஆச்சு மக்காவுக்கு போய் சேர்றது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல மக்காவுல போய் சேர்றாரு. மக்காவுல சரி ஜம்ஜம் தண்ணியை மட்டும் குடிச்சுக்கிட்டு ஒரு பத்து நாள் உட்கார்ந்து இருந்தார். அங்க ஒரு பேராசிரியர் அகமது சைனன் தஹலான் ஒரு பேராசிரியர், பள்ளிவாசலுடைய ஹரம் ஷரீஃபுடைய இமாம், அவர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் பாடம் நடத்தும் போது மாணவர்களுக்காக எப்பயுமே மாரசா நடக்கும். மாரசாவுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கேள்வியை கேட்டார். கேள்வி கேட்டவுடனே அந்த கேள்வியினுடைய ஆழத்தை புரிந்து கொண்டு அதுக்கான லேசா ஒரு சின்ன பதில சொல்லி மாணவர்களை அனுப்பி விட்டு நீங்க யாரும் பக்கத்துல இருந்து உட்கார்ந்து கேட்டார். அப்ப அவர் தன்னுடைய விவரங்கள் ஃபுல்லா சொன்ன பிறகு அவர் விளங்கி கொண்டார், இவர் ஒரு பெரிய அறிவாளி, இவர் சாதாரண நம்ம விட்டு வச்சுக்கணும் என்று நினைத்து இந்தியாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு வந்திருந்த நவாப்புகள்ல சௌலத்தியா என்கிற ஒரு பெண் ஒரு பெருங்கொண்ட தொகையை கொடுத்து ஒரு மதரசாவை ஆரம்பித்து அந்த மதரசாவுக்கு ஆசிரியராக ரஹமத்துல்லா கிரானவியாக நியமிச்சுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த மதரசா மதரசா சௌலத்தியாங்கிற ஒரு மதரசா ஆயிஷா போற வழியில இருக்குது. அந்த மதரசா இன்னைக்கு இருக்குது. அவங்க அங்க நடத்திட்டு இருந்தாங்க அந்த மதரசா. ஹரம் ஷரீஃப்ல பேராசிரியராக இருந்தாங்க ரஹமத்துல்லா கிரானவி. ஒரு மூன்று வருடங்கள் மூன்று வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல துருக்கியிலிருந்து ஒரு கடிதம் வருகிறது. எங்க ஊர்ல பாட்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஃபாதரை, ஒரு ஃபாதர் இஸ்லாத்தை கேவலமாகவும் கிறிஸ்தவத்தை உயர்வாகவும் பேசிக் கொண்டிருக்கிறார். எங்க ஊர்ல அவருக்கு பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை, மக்காவில யாரும் ஆள் இருந்தா அனுப்பி விடுங்க, இல்லாட்டினா அகமது பின் சைனு தஹலானை அனுப்பி வைங்க, பள்ளிவாசலுடைய ஹரமுடைய தலைமை இமாம் அனுப்பி வைங்க என்று அந்த துருக்கியினுடைய அரசர் கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தை பார்த்த சைனுத்தீன் அவர்கள், நான் எப்படி இங்க இருந்து போக முடியும், இதை விட்டுட்டு காசா விட்டுட்டு ஹரம் ஷரீஃப் அப்ப ரஹ்மத்துல்லாஹி கிரானவி அவங்க சொன்னாங்க, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் வரதுக்கு அவசியம் இல்லை, என்னுடைய சீடரை நான் அனுப்பி வைக்கிறேன், இவரு பார்த்து போறதுக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுங்க, நான் எழுதிட்டு போறேன்ட்டார். இவர் எழுதி கடிதத்தை எழுதிட்டு போனார். அங்க போய் பார்த்தா அதே போல மேடை அமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த பக்கம் ரஹ்மத்துல்லாஹி கிரானவி, இந்த பக்கம் ஃபாதர். இவர் அந்த மேடையில ஏறும் பொழுது யார் அந்த ஃபாதரா உட்கார்ந்துருக்காங்க, கேள்வி கேட்க வந்திருக்காங்கிறத பார்த்து கொண்டார். ரஹ்மத்துல்லாஹி கிரானவி பார்த்தாங்க. பார்த்துட்டு அங்க போனதுமே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல ஆந்திராவில விட்டாங்க இல்லையா, அந்த விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க இல்லையா ஃபாதர். அந்த விவாதத்துக்கு தொடர்ச்சியாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல ஏறத்தாழ ஒன்பது வருஷத்துக்கு பிறகு விட்ட இடத்துல வந்து இவ ரஹ்மத்துல்லாஹி கிரானவி அவர்கள் கேள்வி கேட்டாங்க. ஹல் உலித ஈசா பி தரீக்கத்தி முஅஜிஸத்தின் அம் உலிதலில் வாலிதை அயாத்துல் பத்தா, ஏ குழப்பவாதியே, குழப்பவாதியே என்று சொல்லி அந்த குரலை வார்த்தை கேள்வி கேட்ட உடனே இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு அந்த புரிந்து கொண்டு அப்பவே அந்த மேடை வந்து கீழே இறங்கி வெளியே போய் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். அந்த நேரத்திலே வரலாறு. நீங்க என்னைக்கு போய் ரஹமத்துல்லா கிரானவின்னு சொல்லி கூகுள்ல போட்டீங்கன்னா அது ஆயிரத்தி நானூத்தி பதினாலு பக்கத்துல இந்தியாவில இந்தியாவை சார்ந்த ஒருத்தர் தான் முதல் முதல்ல உலகத்துக்கே கிறிஸ்துவ சம்பந்தமான மிக விரிவான ஒரு விவாதங்களோடு அடங்கிய ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி நானூத்தி பதினாறு பக்கம். இந்த புத்தகம் வேலூர் பாக்கியார் சாலிகாத்துல இருந்த ஆழாவுக்கு தான் உருதுல மொழிபெயர்த்தாங்க. இந்த அரபு புத்தகத்தை உருதுல மொழிபெயர்த்தாங்க. ஆழாவு ஆழாவுகிட்ட போதுல ஷேக் ஆதம் ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரெண்டுல மூத்தா போயிட்டாங்க. அவங்க கிட்ட ஓதுன ஷபீர் அலி அசத்தை இந்த செய்தியை ஃபுல்லா இழந்து இந்த கிதாபி இல்ஹார் ஹக்கீங்கிற பெயர்ல ஒரு அற்புதமான நூலை இஸ்தான்புலுடைய அரசர் சொல்லி அங்கேயே உட்கார்ந்து ஒரு ஆறு மாத காலத்துல ரஹ்மத்துல்லாஹி கிரானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதி முடிச்சுட்டு வந்த புத்தகம் இன்னைக்கு எல்லா மொழிகளிலும் நீக்கப்பட இருக்கின்றன. கிறிஸ்தவத்தினுடைய அத்தனை தகுதி திட்டங்களும் அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அவ்வளவு அழகாக அந்த மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து தமிழ்ல அது மொழிபெயர்க்கப்படல, ஆங்கிலத்துல மற்ற மொழிகள்ல எந்த கிறிஸ்தவம் அதிகமாக இருக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த நூல் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை நாம் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறோமோ அதே அளவுக்கு மற்ற மார்க்கங்களையும் மதங்களையும் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். ஏன்னா உலக வரலாறு அத்தனையுமே அல்லாஹ் சொல்றான். திருக்குர்ஆன்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ பத்து ஜுசு அளவுக்கு வரலாறு தான் பேசுது திருக்குர்ஆன். பத்து ஜுசு அளவுக்கு வரலாறு தான் பேசுது திருக்குர்ஆன்ல. மூன்றே விஷயங்கள் தான் இருக்கு. ஒண்ணு கொள்கை சார்ந்த விஷயங்கள், இன்னொன்னு வரலாறு சார்ந்த விஷயங்கள், இன்னொன்னு மசாய் சார்ந்த விஷயங்கள், மார்க்க சட்டம் சார்ந்த விஷயங்கள். இந்த மூணு விஷயங்களும் இதுல வரலாறு சார்ந்த விஷயங்கள் பத்து ஜுசு தான் பேசியிருக்கிறான். இந்த வரலாறு முதல் வரலாறு எது? இந்து மதத்தை பத்தி தான் பேசுவோம். சிலை வணக்கத்தை பத்தி தான் பேசுவோம். சிலை வணக்கம் குறித்து நமக்கு எவ்வளவு தெரியும்? கிறிஸ்தவ மதத்தை பத்தி நமக்கு அதிகமா பேசுறது திருக்குர்ஆன், அதை பத்தி நமக்கு எவ்வளவு தெரியும்? யூத மதத்தை பத்தி திருக்குர்ஆன் அதிகமா பேசுகிறது. யூத மத கடவுளுடைய பெயராவது நமக்கு தெரியுமா? அன்னைக்கு யூத மதத்தில் இருக்கக்கூடியவருடைய கடவுளுடைய பெயர் தெரியுமா நமக்கு? திருக்குர்ஆன் அல்லாஹ் என்று சொன்னா இந்த இரண்டு மதம் பத்தி அவ்வளவு அதிகமா பேசியிருக்கிறான். ஆகவே அன்பார்ந்த நல்லடியார்களே, நாம் நம்மை புரிந்து வைத்துக் கொள்வதற்கு எவ்வளவு நேர காலங்களை ஒதுக்கிறோமோ அதே போல நம்மளோடு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பிற சகோதர மதத்தவர்களை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த புரிந்து வைத்துக் கொள்வதற்கு உண்டான ஒரு வழியாகத்தான் பவுலின் ஆவியின் பிரமாணம் என்கிற இந்த நூலை அண்ணன் உமர் பாரூக் அவர்கள் அவர் அழகான முறையில இலக்கிய தமிழ்ல கொடுத்திருக்கிறாரு. நீங்க அதை படிச்சு பாருங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை படிச்சுக்கணும், அப்படிதான் தெரியும். ஆனா இந்த நூலை பாமர மக்கள் படிக்கிற மாதிரி அண்ணன் அவர்கள் இளைய தமிழ் என்று செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்து என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க சொல்லுவாங்க. வாங்க சொன்னதுக்கு பிறகு.